மகாபாரதத்துல வர்ற கர்ணன் கதாபாத்திரம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். தன்னுடைய நண்பன் அதர்ம வழியில போறான்னு தெரிஞ்சும் அவன் செய்த உதவிக்கு பரிகாரமா நட்புக்கு மதிப்பு கொடுத்து அவனோட போர்ல கலந்துக்கிறாரு கர்ணன். இவரோட பிறப்பு தொடங்கி இறப்பு வரைக்கும் மகிழ்ச்சியா இருந்தாருன்னு ஒரு நாளை கூட குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ அவமானங்கள். உண்மையிலேயே க்ஷத்ரியனா பிறந்தாலும் ஒரு தேரோட்டியின் மகனா வாழ்ந்து சுற்றி இருக்கிறவங்களால அவமானப்பட்டாரு. இத்தனை கொடுமைகளுக்கும் அவரோட முற்பிறவி தான் காரணம். அது என்னன்னு இந்த கதையில தெரிஞ்சுக்கலாம். கதையை முழுசா கேளுங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது kadhaivaasam. உங்க கூட நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன். கொடைவள்ளலா இருந்த கர்ணனுக்கு, யாரு எதை கேட்டும் இல்லைன்னு சொல்லாத கர்ணனுக்கு இப்படி ஒரு இறப்பு ஏன் வந்தது? இப்பிறவியில் எவ்வளோ நல்ல காரியங்கள் செஞ்சிருந்தாலும் சரி, முற்பிறவியில் அவனோட பாவ கணக்கின்படிதான் எல்லாமே நிகழும் அப்படிங்கிறதுக்கு கர்ணனோட இந்த கதை நமக்கு ஒரு சிறந்த உதாரணமா இருக்கு. இந்த கதைக்கு ரெண்டு வெர்ஷன் இருக்கு. ஒவ்வொன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். முன்பொரு காலத்துல தம்போத்பவன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். தான் அழியாதவனாக என்றும் அமர வாழ்வு உடையவனாக இருக்கணும் அப்படின்னு பிரம்மதேவனை நோக்கி தவம் இருக்க ஆரம்பிச்சான். இவனோட கடுமையான தவத்தால பிரம்மதேவன் மகிழ்ந்து அவனுக்கு காட்சி தர்றாரு. தம்போத்பவன் பிரம்மதேவனை வணங்கி அமர வாழ்வு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டினான். மனிதனா பிறந்தா ஒரு கட்டத்துல இறக்கத்தானே செய்யணும், அதுதானே உலக நியதியும் கூட. எந்த ஒரு கடவுளும் இந்த நியதியை மீற முடியாது. அதனால பிரம்மதேவன் சொல்றாரு, இல்ல அப்படியெல்லாம் அமரனா இருக்கிற வரத்தை தர முடியாது, அதனால வேற எதுனா வரம் கேளு அப்படின்னு. தம்போத்பவன் ரொம்ப ட்ரிக்கா கடவுளையே கன்ஃபியூஸ் பண்றான். நான் ஆயிரம் கவசங்களால் காக்கப்பட வேண்டும், இந்த கவசங்களை என்னோட உடம்புல இருந்து நீக்காம யாராலையும் என்ன கொல்ல முடியாது. எவன் ஒருவன் என்னுடைய ஆயிரம் கவசங்களையும் அழிக்கிறானோ அவன் உடனே மடிய வேண்டும் அப்படின்னு வரம் கேட்டான் தம்போத்பவன். பிரம்மதேவனுக்கு வேற வழியே இல்லை, வரம் கொடுத்துதான் ஆகணும். இந்த கவசத்தை உடைக்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபமான காரியம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு கவசத்தை உடைக்க ஆயிரம் வருஷம் கடுமையான தவம் இருந்து அடுத்த ஆயிரம் வருஷம் அந்த அசுரனோட போரிடணும். பிரம்மதேவனுக்கு தெரியும், இவன் இந்த வரத்தை வச்சு மக்களை கஷ்டப்படுத்துவானே ஒழிய எந்த நன்மைகளும் செய்ய மாட்டான்னு. இருந்தாலும் வேற வழியும் இல்லை. நேரா விஷ்ணு கிட்ட போய் நடந்ததை சொன்னாரு. கவலைப்படாதீர்கள் பிரம்மதேவா, அதர்மத்தை அழிக்க நர நாராயணன் பூமியில் அவதரிப்பார்கள் அப்படின்னு சொன்னாரு விஷ்ணு. வரம் வாங்கின அசுரன் சும்மா இருப்பானா? வந்ததும் வராததுமா தன்னோட வேலையை ஆரம்பிச்சிட்டான். மக்கள் அவனை பார்த்து பயந்தாங்க, உயிரை காப்பாத்திக்க ஓடி ஒளிஞ்சாங்க. அவனை எதிர்த்தவங்களை துவம்சம் பண்ணினான் தம்போத்பவன். ஆயிரம் கவசங்களோடு இருந்ததுனால சகஸ்ர கவசன் அப்படின்னு அழைக்கப்பட்டான் தம்போத்பவன்.
இந்த சமயத்துல தான் தக்ஷ, அதாவது சதிதேவியோட தந்தை, தன்னோட மகள்கள்ல ஒருத்தியான மூர்த்திய பிரம்மதேவனோட மானச புத்திரர்கள்ல ஒருவனான தர்மாவுக்கு மணமுடிச்சு கொடுத்தாரு. இந்த சகஸ்ர கவசனோட அட்டூழியங்களை பத்தி தெரிஞ்ச மூர்த்தி இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு விஷ்ணுவை நோக்கி தவம் இருந்தா. விஷ்ணு அவளுக்கு காட்சி கொடுத்து, நான் சகஸ்ர கவசனை வதம் செய்யறேன், நீ என்கிட்ட பிரார்த்தனை பண்ணினதுனால சகஸ்ர கவசனை வதம் செய்ய நீயே காரணமாய் இருப்பாய் அப்படின்னு சொன்னாரு. சில மாதங்கள்லயே மூர்த்திக்கு அழகான இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தாங்க. அவங்க தான் நரன் மற்றும் நாராயணன். இரு சிறுவர்களும் காட்டுல ஒரு ஆசிரமத்துல வளர்ந்தாங்க. சிவபெருமான் மேல அதீத பக்தி உடையவர்களா இருந்தாங்க. போர்க்கலைகளை கத்துக்கிட்டு அதுல கை தேர்ந்தவர்களாகவும் ஆனாங்க. ஒருத்தர் நினைக்கிறத இன்னொருத்தரால உணர முடியும். காலம் செல்ல செல்ல சகஸ்ரகவசன் நரநாராயணன் தங்கியிருந்த காட்டுப்பகுதியை தாக்க ஆரம்பிச்சான். அப்போ நரன் தியானத்துல இருந்தான். நரன் தியானத்துல இருந்ததுனால நாராயணன் சகஸ்ரகவசனோட சண்டை போட போனான். சகஸ்ரகவசன் நாராயணனோட கண்களை பார்த்ததும் தன்னோட வாழ்நாள்லயே முதல் முறையா பயந்தான். இருந்தாலும் நாராயணனோட சண்டை போட்டான். ஆனா நாராயணனோட பலம் அவனை திகைப்படைய வச்சது. நரனோட தவம் நாராயணனோட சக்தியை அதிகமாக்குச்சு. இதை சகஸ்ரகவசனும் கவனிச்சான். அவனோட முதல் கவசம் நாராயணனால உடைக்கப்பட்டது. முதல் கவசம் உடையும் போதுதான் சகஸ்ர கவசனுக்கு புரிஞ்சது, நரனும் நாராயணனும் வேற வேற இல்ல, இரு உடல் கொண்ட ஓர் உயிர்னு. அவன் வாங்கிய வரத்தின்படி கவசத்தை உடைச்சதும் நாராயணன் இறந்து போயிடுறான். இதை பார்த்ததுமே சகஸ்ர கவசனுக்கு ஒரே சந்தோஷம். ஆனா பாருங்க, நாராயணன் இறந்ததும் இத்தனை ஆண்டுகளா தவம் செஞ்சிட்டு இருந்த நரன் அங்க வந்தான். அவனோட ஆயிரம் வருட தவத்தின் பலனா சிவபெருமான் கிட்ட இருந்து மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை கத்துக்கிட்டான். இந்த மந்திரம் இறந்தவங்களை உயிர்ப்பிக்கிற மந்திரம். இந்த மந்திரத்தை வச்சு நாராயணனை உயிர்ப்பிச்சுட்டு சகஸ்ரகவசனோட சண்டை போடுறான். அடுத்த ஆயிரம் வருடம் நரன் சகஸ்ரகவசனோட சண்டையிட நாராயணன் தவம் செய்யறான். நரன் அடுத்த கவசத்தை உடைச்சிட்டு இறந்து போனதும் நாராயணன் நரனை உயிர் பெற செய்துவிட்டு சகஸ்ரகவசனோட சண்டை போடுறான். இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஆயிரம் வருடம் தவம் செஞ்சும் ஆயிரம் வருடம் போர் செஞ்சும் சகஸ்ரகவசனோட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவசங்களை உடைச்சிட்டாங்க. இந்த இரு சகோதரர்களையும் தன்னால ஒருபோதும் வெல்ல முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட சகஸ்ரகவசன் தன்னை காப்பாத்திக்க சூரியதேவன் கிட்ட அடைக்கலம் தேடி ஓடினான். சகஸ்ர கவசனை தாங்கிட்ட ஒப்படைக்குமாறு கேட்க அதுக்கு சூரியதேவன் மறுத்துடுறாரு. இந்த அசுரனை காப்பாத்தினதுனால சூரியதேவனை மனிதனா பிறக்கும்படி நரன் சாபம் கொடுத்தான். இந்த சம்பவங்கள் திரேதாயுகத்தோட இறுதியில நடந்தது. சூரியதேவன் சகஸ்ர கவசனை காப்பாற்றியதும் திரேதாயுகம் முடிந்து துவாபர யுகம் ஆரம்பமாயிட்டு. சகஸ்ர கவசனை அழிக்க உறுதி எடுத்துக்கிட்ட நரனும் நாராயணனும் மறுபடியும் பூமியில அவதரிக்கிறாங்க. இந்த முறை அவங்க எடுத்துக்கிட்ட அவதாரம் தான் கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனன்.
நரன் சூரியதேவனுக்கு சாபம் கொடுத்தான் இல்லையா? அதன்படி தம்போத்பவன் சூரியனோட அம்சத்துல துர்வாசர் தனக்கு உபதேசித்த மந்திரத்தை பரீட்சித்து பார்க்க சூரியனை நோக்கி விளையாட்டாக குந்தி மந்திரத்தை சொல்ல தம்போத்பவன், அதாவது கர்ணன், இயற்கையான தன் கவச குண்டலத்தோட இந்த பூமியில பிறந்தாரு. பல கடினமான சவால்கள் இந்த ஜென்மத்துல கர்ணனா பிறந்த தம்போத்பவன் சந்திக்க நேர்ந்துச்சு. கடைசியா மகாபாரத யுத்தமும் வருது. துரியோதனனோட பக்கம் இருந்து கர்ணன் போர் செய்யறாரு. கண்ணனுக்கு கர்ணனோட இந்த முன்ஜென்ம கதையெல்லாம் தெரியும் இல்லையா? முன்ஜென்மத்தில் அவன் பெற்றிருந்த வரம் கவச குண்டலங்களை உடைப்பவன் மறுகணமே மாண்டு போவான் அப்படிங்கிறது தானே. அப்படி மாண்டு மறுபடியும் உயிர் பெற்று தானே நரனும் நாராயணனும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவசங்களை உடைச்சாங்க. இப்போ அர்ஜுனன் அந்த கவசத்தை உடைச்சா அவன் இறக்க நேரிடுமே. இங்கதான் கிருஷ்ணர் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. ஒருத்தரோட பலவீனத்தை வச்சே அவர் அடிக்கணும். கர்ணனோட பலவீனம் யாரு எதை கேட்டாலும் கொடுத்துருவாரு, இல்லைன்னு சொல்லவே மாட்டாரு. அதனால அர்ஜுனனோட தந்தையான இந்திரதேவன் கிட்ட போய் உங்க மகனுக்கும் கர்ணனுக்கும் யுத்தம் நடந்தா யாரு ஜெயிப்பாங்கன்னே சொல்ல முடியாது. சொல்லப்போனா கர்ணனோட கவசம் அவனை முன்னின்று காக்கும். அது இருக்கிற வரைக்கும் யாராலையும் அவனை வெல்ல முடியாது. கர்ணன் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டான். அவனுக்கு அந்த பழக்கமே கிடையாது. அதனால நீங்க போய் தானமா அவனோட கவச குண்டலங்களை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனாரு கிருஷ்ணன். போர் தொடங்குறதுக்கு முன்னாடியே இந்திரன் கர்ணன் கிட்ட கவசத்தை தானமா வாங்கிட்டாரு. இதுக்கப்புறம் நடந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கர்ணன் அர்ஜுனனால வீழ்த்தப்பட்டாரு. இந்த கதையோட ரெண்டாவது வெர்ஷன் என்ன அப்படின்னா, தம்போத்பவன் சூரிய தேவனை நோக்கி அமர வாழ்வு வேண்டி தவம் செய்யறான். அமர வாழ்வு கிடையாது, வேறு வரம் கேள்னு சூரிய தேவன் சொல்ல, நான் ஆயிரம் கவசங்களால் பாதுகாக்கப்பட வேண்டும். எவன் ஒருவன் தவத்திலும் போரிலும் சிறந்து விளங்குகிறானோ அவனால் தான் என் கவசத்தை உடைக்க முடியும். கவசத்தை உடைத்தவன் உடனே மடிய வேண்டும் அப்படின்னு வரம் வாங்குறான். முதல்ல ஆயிரம் வருடங்கள் தவமும் ஆயிரம் வருடங்கள் போரும் செய்வாங்கன்னு சொன்னேன். ஆனா இந்த கதையில பனிரெண்டு வருட தவமும் பனிரெண்டு வருட போரும் செஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவசங்களை நரனும் நாராயணனும் உடைச்சதா சொல்லப்படுது. முதல் கதையை விட இந்த கதையில கொஞ்சம் லாஜிக் இருக்கிறதா நான் பாக்குறேன். பாண்டவர்கள் ஐவரும் வனவாசம் இருந்த காலத்தை கணக்கிட்டு பார்த்தா இந்த கதை பொருந்தும். கடுமையான வனவாசம் கடும் தவத்திற்கு சமம். அர்ஜுனனோட இந்த தவம் மூலமா தான் கர்ணனை வதைச்சிருக்க முடியும். எது எப்படியோ கர்ணனோட முற்பிறவி ரகசியம் இதுதான். எவ்வளவுதான் கர்ணன் நல்ல காரியங்கள் செஞ்சிருந்தாலும் முன்ஜென்மத்துல செஞ்ச பாவங்களால ரொம்ப கஷ்டப்பட்டாரு. துரியோதனனோட இருக்கணும், அவன் செய்யற கெடு செயல்கள்ல பங்கு கொள்ளணும் அப்படிங்கிறது தான் கர்ணனோட கர்மா. தம்போத்பவனாக அனைவராலும் வெறுக்கப்பட்டாலும் கர்ணனாக அவன் புகழ் இவ்வுலகம் இருக்கும் வரை நிலைத்து நிற்கும்.
இந்த நிகழ்வு மகாபாரதத்துல சொல்லப்படலைனாலும் நாராயணியத்திலையும் பாகவதத்திலையும் இந்த நிகழ்வை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய கதைகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.